Audio Jungle.
Hitech NewsTV செய்திகள். அதிமுக தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சார்பாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சார்பாக திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் பெருகி வரும் அவல நிலையை கண்டித்து சென்னை கே கே நகரில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தென் சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் விருகை வி என் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிரணி செயலாளர் ப. வளர்மதி, அண்ணா தொழிற்சங்க மாநில செயலாளர் கமலக்கண்ணன், சைதை மேற்கு பகுதி செயலாளர் சுகுமார் மற்றும் மகளிர் அணி பிற அணியினர் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போராட்டத்திற்கு பிறகு ப. வளர்மதி அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: தமிழகத்தில் திமுக ஆட்சியில் போதை கலாச்சாரம் நாளுக்கு நாள் அதிகமாக பெருகி வருகிறது. திமுகவில் பொறுப்பில் இருந்த ஜாஃபர் சாதிக் போதைப் பொருட்கள் கடத்தலில் முக்கிய மூளையாக செயல்பட்டு இருக்கிறார். திமுக இந்த விஷயத்தில் பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது. குஜராத்திலிருந்து போதைப் பொருள் வந்தாலும் தமிழகத்தில் அதிகமாக புழங்குவது வருங்கால மாணவர்களின், இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிவிடும் என்று அவர் கூறினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் வி என் ரவி அவர்களின் ஏற்பாட்டில் மிக எழுச்சியான இந்த போதைப் பொருள் ஒழிப்பு, சட்டம் ஒழுங்கு, விடியா ஆட்சியிலே விலைவாசி ஏற்றம் இத்தனையும் கண்டித்து ஒரு மிகப்பெரிய நீண்ட மனித சங்கிலியை அருமை சகோதரர் ரவி அவர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே எதிர்கட்சியாக இருந்தபோது, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது எதற்கெடுத்தாலும் மனித சங்கிலி என்று நிற்பார்கள். அதிலே பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின், அவருடைய மனைவி, இன்னும் நாலைந்து பேர் ஒரு போர்டை வைத்துக் கொண்டு அதுதான் மனித சங்கிலி என்று நாங்கள் பார்த்தோம். தொலைக்காட்சியிலேயும் அவருடைய வீட்டு வாசலிலேயே பார்த்திருக்கிறோம். இது தொலைக்காட்சியிலேயும் பத்திரிகையிலேயும் வந்த செய்திதான். ஆனால் இன்றைக்கு ஒரே மாவட்டம், நம்முடைய தென் சென்னையினுடைய இந்த தெற்கு மாவட்டத்திலே ஒரே மாவட்ட செயலாளருடைய ஏற்பாட்டிலே கிட்டத்தட்ட நீண்ட ஒரு நாலு கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு நீண்ட மனித சங்கிலி போராட்டத்தை இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணை ஏற்றி நடத்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இது போதைப் பொருள் ஒழிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. நாட்டிலே இருக்கிற இளைஞர்களை சீரழிக்கக்கூடிய நிலையிலே தள்ளப்படுவதை கண்டிக்கக்கூடிய விதத்தில் இந்த கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காகத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே பலமுறை பேசினார்கள், பொதுக்கூட்டத்திலே பேசினார்கள், அதற்கு பிறகு அறிக்கைகளை விட்டார்கள். இத்தனைக்கும் பிறகு கூட இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் இன்றைக்கும் ஒழிக்கப்படவில்லை. ஆனால் கலாச்சாரத்திற்கு காரணமாக இருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் முழு விவரங்கள் வெளியே வரவில்லை. வந்ததற்கு பிறகுதான் தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த போதைப் பொருள் நம்முடைய நாட்டிலே நடமாட்டத்திற்கு எந்த அளவுக்கு தொடர்பு இருந்திருக்கிறது என்பதை அறிய முடியும். அதன் வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணையை ஏற்று அவர் அறிவிக்கக்கூடிய எந்த போராட்டங்களாக இருந்தாலும் இதே போல ஒரு மிகச் சிறப்பான போராட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தொடர்ந்து நடத்துவார்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். முழு பூசணிக்காயை சோத்துக்குள்ள அமுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான். ஜாஃபர் சாதிக் யாரு? வெளிநாட்டில் கடத்தப்பட்ட போதைப் பொருட்களுக்கெல்லாம் கடத்தல் கும்பலுக்கு தலைவன்றதை நாங்க சொல்லல. நீங்க பக்கத்துல அங்க பாரு இங்க பாரு அப்படின்னா கையை காட்டுறது போல மொத்தத்துக்கு இந்த கூட்டத்துக்கே தலைவன் யாருன்னா ஜாஃபர் சாதிக்கு தான். ஆஹ் ஜாஃபர் சாதிக்கு தான் காரணம். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா வெளிநாட்டுகளுக்கெல்லாம் கடத்தப்படக்கூடியது. அப்ப எங்க கடத்தினா என்ன? காஷ்மீர்ல கடத்தினா இங்க கடத்த, எல்லா கடத்தலுக்கும் மூல காரணம் ஜாஃபர் சாதிக்கின்றத நாங்க சொல்லல. இன்றைக்கு விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை தான் சொல்லிட்டு இருக்குது. பார்த்தீங்களே, அப்போ சினிமா எடுக்கும்போது ஸ்கேன் பண்ண முடியலையா? மருமக பக்கத்துல இருந்து, அதான் மருமக பக்கத்துல நின்று போட்டோ எடுத்தாங்களே அப்ப தெரியலையா? இன்றைக்கு இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் புகைப்படம் எடுத்துக் கொண்டாரு, அப்ப தெரியலையா? இன்னும் எத்தனை புகைப்படங்கள்? அருமை சகோதரர் ரவி அவர்கள் பேசுகிற போது சொன்னார், யார் யாரோடெல்லாம் புகைப்படம் வெளியே வந்திருக்குன்னு அவர் போராட்டத்தில் இங்கே பேசும்போது சொன்னார். எல்லாரோடையும் புகைப்படம் எடுத்து எடுத்துக்கும் போது தெரியலையா? ஒருத்தருக்கு எடுக்கும்போது ஒருத்தரோட எடுக்கும்போது வேணா ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்கலாம். நீங்க இத்தனை பேர் குடும்பமே இல்லை, கட்சியே போட்டோ எடுத்திருக்குது. அப்ப எல்லாம் என்ன சொல்றது? அப்பெல்லாம் நீங்க விட்டுட்டீங்க. இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல சர்வதேச அளவுல தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குற்றவாளியைத்தான் பிடிச்சிருக்கிறாங்க சர்வதேச லெவல்ல. அப்படிப்பட்ட குற்றவாளி தான் பிடிபட்டிருக்கிறாரு. ஒண்ணு இல்ல, கஞ்சா இல்ல கஞ்சா இல்லைன்றீங்களே. நேற்றுக்கு கூட பாத்தீங்கன்னா புதுக்கோட்டைக்கு பக்கத்துல அறந்தாங்கியில நூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு கஞ்சாவை பிடிச்சிருக்கிறாங்க. இது குஜராத்தா? புதுக்கோட்டை தமிழ்நாட்டில் இருக்க குஜராத்தா? இல்லையே. நேற்றுக்கு நடந்த சம்பவம் நிறைய நடந்துட்டு இருக்கு. நேற்றுக்கு புதுக்கோட்டையில நூத்தி நாற்பது கோடி அறந்தாங்கிக்கு பக்கத்துல. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அதான் இதுக்கெல்லாம் மொத்த காரணமா பதவி விலகணும். அது மக்கள் எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைங்க பாதிக்கக்கூடாது, பெண்கள் பாதிக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் இந்த ஆட்சி விலகணும். இதுதான் எங்களுடைய.